அவ்வளவு தெளிவாக சொல்லக்கூடிய பொண்ணு. அதை எதுக்காக சொல்லணும் அப்படின்னா, அம்மா அப்பா நீங்கள் தயவு செஞ்சு அங்கே வச்சிருக்கிற இந்த நகையெல்லாம் உங்களுக்கு தான், எடுத்துருங்க, நம்மளுது தான், இல்லைன்னா அது கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறதுக்கு தான் அந்த பொண்ணு சொல்லுதுன்னா, அதுக்குள்ளே இவங்களுக்கு வந்து இந்த ஒரு வரதட்சணையோ அல்லது ஒரு நகை நட்டு சீர் சிறப்பு மேலே எவ்வளவு ஒரு ஆர்வத்தோட ஒரு இது உக்கிரத்தோட நடந்திருப்பாங்க அப்படிங்கிறது வந்து அந்த ஆடியோ வாய்ஸ்லேருந்தே உணர முடியுதுன்னு தான் உறவுக்காரங்க சொல்கிறாங்க. உறவுக்காரங்களை மட்டும் இல்லை, மீடியா பர்சனாலிட்டி கூட அதை தான் சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த விஷயங்களை வந்து கொஞ்சமாவது அந்த குடும்பத்தார் மத்தியில் ஒரு நம்பிக்கையை சம்பாதிக்கிற அளவுக்கு இந்த நடவடிக்கைகளை வந்து கொஞ்சம் துரிதப்படுத்தி இருந்தாவே போலீஸ் நடவடிக்கை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மாறா என்னென்ன வகையில் அரசியல் அழுத்தம் இருக்குது, இங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய எம்பி, உள்ளூரில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, உள்ளூரில் இருக்கக்கூடிய மந்திரி, உள்ளூரில் இருக்கக்கூடிய மேயரு, கம்யூனிஸ்ட் கட்சிக, வேறு பல கட்சிக, அதிமுக, திமுக எல்லா கட்சியிலிருந்து வர்றாங்க. எல்லாருமே வந்து இந்த பொண்ணுக்காக கண்ணீர் ஊக்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் முகம் தெரியாத பல ஆயிரக்கணக்கான பேர் வர்றாங்க. அப்பா அம்மாவை பார்த்து ஆறுதல் சொல்கிறாங்க, எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் அவங்களும் அவங்களுக்கு நெருக்கமானவங்களா இருக்காங்க. அவங்க போய் அங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரியாது. இந்த சூழ்நிலையில் அவங்க சைடில் அவங்க நிற்பாங்களா, நம்ம சைடில் நிற்பாங்களான்னா பணபலம், ஆள் பலம், அரசியல் பலம், பதவி பலம் எல்லாம் படைச்சவங்களா அவங்க இருக்கும்போது எந்த ஒரு இது இல்லாமல் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து rithanya குடும்பத்துக்கு வர்றது இயல்பாகவே வரும். அந்த இயல்பான நிலையை மாற்றணும்னா தமிழ்நாடு அரசு, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இதுக்கு ஒரு ஸ்பெஷல் கவனம் எடுத்து, ஏன்னா இது ஒரு சென்சிட்டிவான விஷயமாயிருச்சு, அடுத்த வருஷம் தேர்தல் வரப்போகுது, இந்த நேரத்தில் இது வந்து உரிய நடவடிக்கை கொஞ்சம் துரிதம் எடுங்க. அந்த துரிதத்தில் வந்து அந்த அந்த பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் வந்து நம்ம மேலே ஒரு சின்ன அரசாங்கத்து மேலேயோ அரசு மேலேயோ காவல்துறை மேலேயோ ஒரு சின்ன களங்கம் கற்பிக்காத அளவுக்கு அந்த நடவடிக்கை கொஞ்சம் அவங்களுக்கு உணர்வு பூர்வமான ஒரு ஆறுதலை கொடுக்குற மாதிரி எடுங்கன்னு அவர் ஒரு ஸ்பெஷல். ஏன்னா பெண்கள் விஷயத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடியவராக நம்ம முதலமைச்சர் இருக்காரு. அதை அந்த விஷயத்தில், அதாவது இப்போ நம்ம அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தொடங்கி நீங்கள் எதில் பார்த்தீங்கன்னாலும் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப அக்கறையோட ரொம்ப திடீர்னு உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய முதல்வர் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான ஒரு rithanya வழக்கில் அதே வேகத்தை ஒரு முதல்வரே அதை சொல்லணும் அப்படின்னு ஒன்று எதிர்பார்த்து அவங்க ஒருவேளை முதல்வரே இது ஒரு உத்தரவு போட்டாருன்னா அது ஒருவேளை ஆறுதல் அடைவாங்களோ தெரியல. அதனால தான் we want justice rithanya அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சு இன்னைக்கு அவங்க இயக்கபூர்வமாக உறவுக்காரங்கெல்லாம் சேர்ந்து கையெழுத்து போட்டு வழக்கில் தொய்வு ஆடுறதாங்க கூட அந்த இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. சரி, திமுக.